அண்மை செய்தி சேலம் மாவட்டம் ஓமலூரில் உள்ள அதிமுக புறநகர் மாவட்ட கழக அலுவலகத்தில் அதிமுக பொதுச் செயலர் எடப்பாடி கே பழனிசாமி செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்து வருகிறார் அதன் நேரடி காட்சிகளை தற்போது காண்போம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டார்கள் இந்த நிகழ்ச்சிகளை ஒரு ஆரோக்கியமான ஆலோசனை கூட்டமாக இன்று நடைபெற்றது அரசு பொறுப்பேற்றதிலிருந்து வேண்டுே திட்டமிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகிகள் தொண்டர்கள் மீது பழுவே பழிவாங்கின்ற விதமாக பல்வேறு பொய் வழக்குகளை இன்றைக்கு காவல் பதிவு செய்து கொண்டிருக்கின்றார்கள் அப்படி இந்த பொய் வழக்குகள்லாம் முறியடிக்கின்ற விதமாக எங்களுடைய கழக வழக்கறிஞர் பிரிவை சேர்ந்த வழக்கறிஞர்கள் மூலமாக ஆலோசனை கூட்டம் இன்று நடைபெற்றுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன் அதோடு அண்மையிலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக திரு கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு நாணய வெளியீட்டு விழா நடைபெற்றது சென்னையிலே அந்த நூற்றாண்டு விழாவிலே பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த மூத்த மத்திய அமைச்சர் கலந்து கொண்ட கலந்து கொண்டார்கள் அந்த நாணய வெளியீட்டு விழாவிலே பார ஜனதா கட்சி சேர்ந்த மாநில தலைவர் தமிழ்நாட்டை சேர்ந்த மத்திய அமைச்சர் ஒருவர் இன்னும் சில பார ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் கலந்து கொண்டார்கள் இந்த நிகழ்ச்சியில ஆனால் திராவிட முன்னேற்றக் கழகம் இந்திய கூட்டணியில் இந்திய கூட்டணியில் அங்க வைக்கின்றது அந்த இந்திய கூட்டணியில் அங்க வைக்கின்ற தேசிய தலைவர்களே இருக்கின்ற காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திருமதி சோனியா அம்மையார் அவர்களையோ அல்லது காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்களையோ இல்லை அல்லது திரு ராகுல் காந்தி அவர்களையோ அழைக்கவில்லை அதற்கு மாறாக திராவிட முன்னேற்றங்களை ஆட்சி காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்ற நிலையிலே இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அரசு இருந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே பல்வேறு ஊழல் வழக்குகள் நிறைந்த ஆட்சியாக இருக்கின்றது அதையெல்லாம் மறைப்பதற்காகவும் மத்தியிலே ஆளுகின்ற ஆட்சியினுடைய தயவு வேண்டும் என்ற காரணத்தினாலே மத்திய இருக்கின்ற ஆட்சியாளர் அழைத்து மறைந்த திரு கருணாநிதியனுடைய நூற்றாண்டு விழா நாணய வெளியீட்டு விழாவிலே அவள் மூலமாக வெளியிட செய்திருக்கின்றார்கள் இதை சொன்னால் திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கும் கோபம் வருகின்றது பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த தலைவர்களுக்கும் கோபம் வருகின்றது தேவை திராவிட முன்னேற்ற கழகம் இந்திய கூட்டணியில் அங்க வகிக்கின்ற கட்சி அப்படி அங்க வைக்கின்ற கட்சியை நிராகரித்துவிட்டு புதிதாக என்டி தேசிய ஜனநாயக முற்போக்கு கூட்டணி கட்சியை சேர்த்துக் கொள்ள வேண்டிய அவசியம் என்ன என்று கேள்வி மக்களிடத்தில் எழுந்திருக்கின்றது மிகப்பெரிய சந்தேகம் எழுந்திருக்கின்றது அதைத்தான் நான் சுட்டி அதோடு இந்த விழா முதலமைச்சர் பேசுகின்றார் இந்த விழா மாநில அரசாங்கத்தால் விழா விழா அல்ல மத்திய அரசாங்கத்தால் என்று சொல்கிறார் எனக்கு வந்த அந்த அழைப்புகளிலே மாநில அரசினுடைய எம்பலம் தான் பதிச்சிருக்குது மாநிலத்தில் இருக்கின்ற தலைமை செயலாளர் அவர்கள் எங்களுக்கு அந்த அழைப்பதிலை கொடுத்துருக்கா அவருடைய பெயர் தான் இனப்பெற்றுகின்றது ஆகவே இது மாநில அரசு நடத்துகின்ற விழா மத்திய அரசு நடத்துகின்ற இது கூட தெரியாமல் ஒரு விழா நடத்துகின்ற முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அது மட்டும் இல்லை இதை சொன்ன உடனே பாரதிய ஜனதா கட்சி சேர்ந்த தலைவர்கள் மாநில தலைவருக்கு கோபம் பொத்துக்கொண்டு வந்து என்னை பித்தி பல வசைப்பாடு இருக்கின்றார் ஏதோ மத்தியிலே இருந்து ஆட்சியாளர் வந்து இந்த நாணயத்தை வெளியிட்டால்தான் அதுக்கு அவர்களுக்கு புகழ் கிடைக்கும் என்ற ஒரு துவரையிலே பேசியிருக்கின்றார் நான் கருத்தை சொல்கின்ற பொழுது ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக சொல்லுகின்ற பொழுது பொன்மலைச்சம்மல் புரட்சித்தலைவர் எம்ஜிஆருடைய நூற்றாண்டு விழா வந்த பொழுது புரட்சி தலை சோ என்னங்க நீங்க இருங்க வந்துறேன் குறுக்க வரானுங்க புரட்சித்தர் எம்ஜிஆருடைய நூற்றொண்டா நூற்றொண்டா நூற்றாண்டு விழா வந்த பொழுது அவருக்கு சிறப்பு செய்கின்ற விதமாக புகழ் சேர்க்கின்ற விதமாக நாங்களும் நாணயம் வெளியிட்டோம் அப்பொழுது நாங்களே அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக தொண்டன் என்ற முறையிலும் முதலமைச்சர் என்ற முறையிலும் நானே நான் வெளியிட்டேன் அதை பற்றி சிறுமைப்படுத்தி பேசியிருக்கின்றார் பாரதிய கட்சியுடைய தலைவர் ஏதோ மத்தியில் இருக்கின்ற ஆட்சியாளர் வந்து வெளியிட்டால் தான் புரட்சி புகழ் கிடைக்கும் என்ற தோரையிலே பேசியிருக்கிறார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழிலே முதலமைச்சராக இருந்து பணியாற்றினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலே முதலமைச்சராக இருந்து பணியாற்றினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலிலே முதலமைச்சராக பணியாற்றினார் ஆக வரலாறு தெரியாமல் இன்றைய பாரத ஜனதா கட்சி தலைவர் பேசுவது நிந்தையாக இருக்கின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு தான் இப்பொழுது இருக்கின்ற பாரத ஜனதா கட்சியுடைய தலைவர் பிறந்திருக்கிறார் என்றுதான் எனக்கு கிடைத்த தகவல் இவர் பிறப்பதற்கு முன்பாகவே பொன்முனைச் சம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தமிழகத்துடைய முதலமைச்சராக பொறுப்பேற்று திறம்பட பணியாற்றி நாட்டு மக்களிடத்திலே நன்மதிப்பை பெற்றவர் தனக்கென்று ஒரு முத்திரையை பதித்தவர் கொடுத்து கொடுத்து சிவந்த கரத்திற்கு சொந்தக்காரர் என்று சொன்னால் எம்ஜிஆர் அந்த அளவுக்கு பெயர் பெற்றவர் புகழ் பெற்றவர் பாரத ரத்னா விருதை பெற்றவர் இப்படி மக்கள் இடத்திலே மிகுந்த செல்வாக்கு பெற்ற புகழ் பெற்ற தலைவர் தான் எங்களுடைய தலைவர் பொன்மனச்சம்பல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அந்த வரலாறு கூட தெரியாம நீங்கள் பிறப்பதற்கு முன்பாகவே ஆட்சியில் அமர்ந்த தலைவர் எங்களுடைய தலைவர் என்பதையும் இந்த நேரத்தில் நினைவு கூர்ந்து அது மட்டுமல்ல உங்களுடைய தலைவர்களெல்லாம் அப்பொழுது எந்த பதவியிலும் இல்லை என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்து இருக்கின்றேன் பொன்மலை தமிழ் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் வெளியேற்றிய பொழுது புதிய கட்சி அண்ணா திமுக கட்சி துவங்கி மக்கள் செல்வாக்கு பெற்று முதலமைச்சரானார் மூன்று முறை முதலமைச்சரானார் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உங்களுடைய கட்சி தலைவர்கள் போல அல்ல பாரதி ஜனதா பாரதி ஜனதா கட்சி என்ற அடையாளத்தை வைத்துத்தான் உங்களுடைய கட்சியெல்லாம் வெற்றி பெற்று வந்திருக்கிறாங்க அது மறந்து விட வேண்டாம் கட்சியுடைய அடையாளத்தை வைத்து வெற்றி பெற்று மத்தியிலே ஆளுகின்றவர்கள் எங்களுடைய தலைவருக்கு புகழ் சேர்க்கின்ற அவசியம் இல்லை இன்னும் போனால் காஷ்மீரில் யாரும் தெரியாது ஜார்க்கண்ட்ல யாரும் தெரியாது இவருக்கு வரலாறு தெரியல தலைவர் எம்ஜிஆர் கொண்டு வந்த திட்டத்தை இந்தியாவில் இருக்கின்ற பல்வேறு மாநிலத்தில் கடைபிடிச்சிருக்கிறாங்க அந்த அளவுக்கு சிறப்பான ஆட்சி மக்கள் செல்வாக்கு பெற்ற புகழ்வாய்ந்த தலைவர் பொன்மணி புரட்சி தலைவர் என்பதை நேரத்தில் நினைவு கடைப்பிடிக்கின்றேன் அது அண்ணா திமுக ஆட்சி ஊழல் ஆட்சி மோசமான ஆட்சி சொல்லியிருக்கார் சொல்லியிருக்காரு ஏன் திமுக ஆட்சி கூட்டணியில் சேர்ந்து போட்டியிட்டே அப்பெல்லாம் தெரியலையா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல எங்களோட கூட்டணி அமைச்சு தானே போட்டிவிட்டீங்க சொந்த தொகுதியை தோற்று போயிட்டீங்களா அதோடு அதிமுக கூட்டணி இருக்கிற போதுதான் மேலவையில் பல்வேறு மசோதா மசோதாக்கள் கொண்டு வந்த பொழுது அதை நிறைவேற்றுவதற்கு திமுக தேவை அப்பொழுது அதிமுக நல்லா இருந்தது இப்பொழுது இவருடைய உறவை முறிக்கின்ற பொழுது அதிமுக கெட்டதாக தெரியுது இதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய இரட்டை வேடம் என்பதை இந்த நேரத்தில் நினைவு கூட கடைப்பிட்டுக்கின்றேன் அது மட்டும் இல்லை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வருவதற்கு முன்பாகவே தமிழகத்தில் கடன் இருந்தது அதோடு நான் முதலமைச்சர் வரைக்கும் அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி தான் கடந்தது கொரோனா காலம் ஒரு வருஷம் வருமானமே இல்லை அப்பொழுது கூட நிறைய திட்டங்களை விலைய நிறைவேற்றினோம் விலைவாசி வீரில் வரிகள் போடலை கொரோனா காலத்துக்கு நாற்பதாயிரம் கோடி செலவு பண்ணோம் அவை இப்படிப்பட்ட ஒரு திறமையான ஆட்சி கொடுத்தோம் ஆனால் பாரதிய ஜனதா ஆட்சி ரெண்டாயிரத்தி பதினாலில் வருகின்ற பொழுது ஐம்பத்தி ஏழு லட்சம் கோடி தான் கடன் இருந்தது இன்றைக்கு நூற்றி அறுபத்தெட்டு லட்சம் கோடி கடன் இருக்குது இந்திய நாடு அப்படி என்றால் கிட்டத்தட்ட நூற்றி பதிமூணு கோடி கடன் வாங்கியிருக்கிறாங்க ஐம்பத்தி அஞ்சு லட்சம் கோடி தான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி பதினாலில் ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடி கடன் இருந்தது ரெண்டாயிரத்தி பதினாலில் மத்தியிலே பாரதிய ஜனதா ஆட்சி ஏற்படுகின்ற பொழுது ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடி கடன் இந்த பத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பார்க்கின்ற பொழுது சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்க்கின்ற பொழுது அந்த பத்தாண்டில் கிட்டத்தட்ட நூற்றி பதிமூணு கோடி அதிகமாக கடன் வாங்கியிருக்காங்க நூற்றி அறுபத்தெட்டு கோடி இப்போ கடன் இருக்குது அது என்ன திட்டத்தை கொண்டு வந்து இவ்வளோ கடன் வந்தது ஏதோ இவ்வளோ ஆட்சிக்கு வந்த போகிறது தான் நிறைய திட்டத்தை கொண்டு வந்தோம் எந்த திட்டத்தையும் கொண்டு வரல அதோட இங்கே இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி தலைவர் பொறுப்பேற்றதில் இதுவரை தமிழ்நாட்டுக்கு மத்திய அரசிடம் வந்து எந்த ஒரு பெரிய திட்டத்தை கொண்டு வந்தாரா எதுவுமே கொண்டாடல ஒரு பொது திட்டம் கூட கொண்டாடல தேர்தல் நேரத்தில் பிரச்சாரத்தில் சொன்னார் கோயம்புத்தூரில் பாரதிய ஜனதா மத்தியிலே ஆட்சி அமைந்த உடனே ஐநூறு நாளில் நூறு திட்டத்தை கொண்டாடினார் இப்போ எத்தனை திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார் பூரா பொய் பேச பூரா பொய் இன்னைக்கு மை கிடைச்சா போதும் எந்த அளவுக்கு பொய் பேசணுமோ அந்த அளவுக்கு பொய் பேசுகின்ற ஒருவரும் தான் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நிறைய திட்டங்களை நாங்கள் நிறைவேற்றிருக்கிறோம் பத்தாண்டு காலத்தில் தமிழகம் வளர்ச்சி பெற்றிருக்குது கல்வியிலே மிகப்பெரிய புரட்சி ஏற்படுத்துகின்றது இந்தியாவிலேயே ரெண்டாயிரத்தி முப்பதிலே உயர்கல்வி அடைய வேண்டிய இலக்கை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாங்கள் அடைஞ்சிருக்கிறோம் இது சாதனை இலைவா மருத்துவத்துறையிலே சாதனை கல்வியிலே சாதனை இன்றைக்கு அவருடைய மத்திய அமைச்சரே நாடாளுமன்றத்தில் சொல்லியிருக்காரு இந்தியாவிலேயே தார் சாலை அதிகம் நீளம் உள்ள மாநிலம் தமிழ்நாடு என்று அதிமுக ஆட்சி இருக்கும்போது சொல்லியிருக்காரு இப்படி துறை துறை வாரியாக சாதனை படைத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் அதோட பல்வேறு துறைகளில் அதிமுக ஆட்சியிருக்கும் போது தேசிய விருதுகளை பெற்றுக்கிறோம் இன்னைக்கு உள்ளாட்சியில் மட்டும் நூற்றி நாற்பது விருதுகளை பெற்றுக்கிறோம் சமூகத்துறையில் விருது போக்குவரத்துறையில் விருது மின்சாரத்துறையில் விருது சமூக துறையில் விருது இப்படி பல துறையில் தேசிய விருதுகளை பெற்று திறம்பட ஆட்சி என்ற நற்ச நற்பணி பெற்ற அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் நம்முடைய சேலம் மாவட்டத்தில் எவ்வளோ திட்டங்களை கொண்டாந்துருக்கிறோம் இன்னைக்கு கால்நடை பூங்கா நீ பூட்டி கிடக்குது இன்னும் திறக்கல பலமுறை சொன்ன இதை நிறைவேற்றல அத்திக்கடை அவனாசி திட்டம் அதிமுக ஆட்சி தான் கொண்டாந்தோம் மத்திய அரசு நிதி கிடையாது முழுக்க முழுக்க மாநில அரசாங்கத்துடைய நிதி இன்னைக்கு எய்ம்ஸ் மருத்துவமனை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நானும் அடிக்கல் நாட்டும் போது கூட இருந்த பிரியும் சொல்றேன் இன்ன வரைக்கும் அந்த திட்டம் துவங்கலை இதுக்கு ஏதாவது வழி இருக்குதுன்னு சொன்னால் எதுவும் கிடையாது இது மத்திய அரசாங்களுடைய திட்டம் தானே நீங்கள் மாநிலத்தில் இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த தலைவர்கள் மத்தியில் சொல்லி அதை வேகமாக விரைவாக அந்த பணியை முடித்து அதை நிறைவேற்றிக்கலாமே இதே அண்ணா திமுக அரசு இருக்கின்ற பொழுது நான் முதலமைச்சர் அந்த காலகட்டத்தில் மத்திய அரசு பதினோரு மருத்துவக் கல்லூரி பெற்றோம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையோட கொண்டு வரதுக்கு நாங்கள் கோரிக்கை வச்சால் அதை நாங்கள் நிறைவேற்றினோம் ஒரே ஆண்டில் பதினோரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்தோம் மருத்துவமனையோட நாமக்கல்லில் நான் இருக்கும்போதே ஒரே ஆண்டில் கட்டி முடிச்சு நான் ஒரு பகுதி திறந்தேன்

யார் உத்தரவு போட்டார் யார் வந்து பேசுறார் என்று நாட்டு மக்கள் அனைவருக்கும் அறிவார்கள் அந்த வெளித்தடை வெளிப்படை தன்மையாக ஏன்க்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருக்கு தெரிவிச்சிருக்கார் வெளிப்படையை தெரிவிச்சிட்டார் இவர்தான் நாடகம் ஆடுறாங்க திமுகவும் பாரதிஜனதான் நாடகம் ஆடுறாங்க அந்த நாடகத்தை வெளியில கொண்டு வந்தது திரைப்பட நடிகர் அவருக்கு நன்றி சொல்லுங்க அதனால நான் ஏற்கனவே சொல்லிக்கிட்டேன் இன்றைக்கி வெளியில பார்த்தா எதிரி மாதிரி இருக்குது தோற்றம் அளிக்கிறாங்க திமுகவும் பாரதி ஜனவும் எதிரி மாதிரி தோட்டுறாங்க ஆனால் உள்ள உறவு வச்சிட்டு இருக்கிறாங்க என்றைக்கி இந்த விடியா திமுக அரசு திரு ஸ்டாலின் அரசாங்கத்தின் மீது மூன்று முறை மேத காலம் போய் ஊழல் பட்டியல் கொடுத்தீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க இதுவரைக்கும் எதுவுமே இல்லையா பிஜேபி கூட்டணி தான் இந்தியாவும் வேடிக்கையாக இருக்குது என்ன பண்றது இதே நேரம் புரட்சி தலைவி அம்மாவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இன்றைக்கு நான்கு நாடாளுமன்ற பல்களை அண்ணா திமுக பெற்றாங்க இப்பொழுதும் அதிமுக கூட்டணி வைக்கிற காரணத்தால தான் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் நான்கு பேர் தேர்ந்தெடுக்க நினைச்சிருக்கிறேன் நான்கு பேர் வெற்றி பெற்று இதே நிலையில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாடாளுமன்ற தேர்தலோட இருபத்தி ரெண்டு சட்டமன்ற இடைத்தேர்தல் வந்தது அப்பொழுது நாடாளுமன்ற தேர்தலையும் திமுக போட்டியிட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயும் இருபத்தி ரெண்டு சட்டமன்ற இடைத்தேர்தலையும் அதிமுக போட்டியிட்டது ஒரு இடத்துல அதிமுக நாடாளுமன்றத்தை வென்றது ஆனால் ஒன்பது இடத்துல சட்டமன்ற இடைத்தேர்தல் நாங்கள் வென்றோம் அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா நிலக்கோட்டையில் உதாரணத்துக்கு திண்டுக்கல்ல நாடாளுமன்றம் போட்டிடுறார் நிலக்கோட்டையில திமுக வேட்பாளர் போட்டிடுறார் எம்எல்ஏல அதில் நிலக்கோட்டையில் திமுக வெற்றி பெறுது இருபத்தி மூணாயிரம் ஓட்டில் சுமார் அதுலேயே நாடாளுமன்றத்துக்கு பார்க்கும்போது அவர் கூடுதலான வாக்கு வாங்கியிருக்கார் திமுக வேட்பாளர் ஆக தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒரு மாதிரி வாக்களிக்கிறாங்க சட்டமன்றத்துக்கு ஒரு மாதிரி வாக்களிக்கிறாங்க இதே நிலை பாருங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஒரே ஒரு இடம் தான் நாங்கள் வெற்றி பெற்றோம் இதே கூட்டணி பிறகு தேமுதிக கூட்டணியில் இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற போர்த்தி அறும்போது நாங்கள் எழுபத்தஞ்சு இடத்துல வெற்றி பெற்றோம் அதிமுக தமிழகத்தில் ஆள வேண்டும் என்பதற்காக எழுபத்தஞ்சு இடங்கள் கூட்டணி கொடுத்தாங்க அதே மத்தியில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஆட்சி வரும்னு சொல்லி அப்போ இருந்தது அப்போ ஒரு இடம் தானே கொடுத்தாங்க அப்போ மக்கள் யாருடைய ஆட்சி விரும்புகிறாங்கன்னு நீங்களே புரிஞ்சிங்க நடிகர்

தொடங்க முடியும் என்ற நிலையிலே அவர்கள் தெரிவித்திருக்கலாம் அப்படிதான் நான் நினைக்கிறேன் அந்த அடிப்படையில் அந்த கருத்தை அவர் இன்னும் அவர்கள் வந்து இன்னும் முழுமையாக வரவே இல்லை இதை கூட்டணி அமையுமா அமையாது என்பதெல்லாம் தேர்தல் நேரத்தில் முடிவு செய்ய வேண்டியது ஜூலை முப்பத்தொன்னே முடிக்கிறேன் ஆனால் அவருக்கு நீட்டிப்பு செயலாக புதிய ஆளுநர் அறிவிக்கவில்லை இப்போ அவருடைய செயல்பாடுகளை இதையெல்லாம் நீங்கள் இவர்கிட்ட தான் கேட்க உடைய நம்முடைய ஜனாதிபதி கிட்ட தான் கேட்கணும் ஜனாதிபதி தான் மேத ஆளுநரை நியமிக்க வேண்டிய பொறுப்பு இருக்குது மத்திய அரசு பரிந்துரை செய்த அடிப்படையில் அதில் அவருடைய கேட்க வேண்டிய கேள்வி என்னிடத்தில் கேட்டால் எனக்கு என்ன தெரியும் சொல்லுங்க பார்க்கலாம் தாங்க ஆளுநருடைய பதவி நியமிப்பது மத்திய அரசாங்கமும் அங்கே மேத நம்ம குடியரசுத் தலைவரும் தான் அவர்தான் தான் இந்த கேள்வி கேட்கணும் என்ன காரணம் ஏது காரணம் எந்த அடிப்படையில் அவர் நீடிக்கிறார் என்பதையெல்லாம் எல்லாம் விளக்கம் கேட்டால் அவருக்கு சரியான விளக்கத்தை கொடுப்பார்கள் அதிகாரிகள் தொடர்ந்து ஊரங்கட்டப்படுறாங்க அது எந்த ஆட்சி அந்த ஆட்சியும் எங்களுடைய ஆட்சியில் அப்படியெல்லாம் நேர்மையான ஓரம் கட்டவே இல்லையே நேர்மையான ஆட்சி நேர்மையான அதிகாரிகளுக்கு எப்பொழுதும் நம்ம மதிப்பு கொடுத்துட்டு இருக்கோம் ஆனால் விடியா திமுக ஆட்சி வந்த பிறகு தினந்தோறும் பத்திரிகையில் பார்த்தா டிரான்ஸ்ஃபர் தான் ஐபிஎஸ் ஐஏஎஸ் பந்தாடிட்டு இருக்காங்க இன்னைக்கு பிளேக் கிரவுண்டில் எப்படி பந்த விளையாடுறாங்களோ அது மாதிரி ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளே நிரந்தரமாக எந்த பணியிலும் பணி செய்ய விடல என்னைக்கு இந்த இந்த அதிகாரி தான் இந்த பதவியில் நிலைத்திருப்பார் என்று நிலையெல்லாம் ஒரு சூழல் இருக்குது அவ்வப்போது தொடர்ந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகளை தொடர்ந்து மாற்றிக்கொண்டே இருக்கின்றார்கள் என்ன காரணம் தெரியல ஆகவே நல்ல திறம்படை அதிகாரிகளை அவர் ஒரு துறைக்கு நியமிக்கப்பட்டால் இந்த ஆட்சியில் போடுகிற திட்டங்கள் மக்களுக்கு போய் சேரும் ஆனால் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாத அரசாங்கம் தான் இன்றைய விடியித்து எந்திருக்கார் அரசாங்கம் என்ன என்ன ஏற்கனவே நான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு தான் நாங்கள் உத்தரவு போட்டு என்ன கணக்குன்னு நாங்கள் தாங்க உத்தரவு போட்டோம் நாங்கள் தாங்க ஜிவோ போட்டோம் அது போய் சொல்லுங்க உங்கள் டிவி மூலமாக நீங்கள் மறைக்காதீங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு பொழுது நான் முதலமைச்சர் ஆகின்ற பொழுது ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்று உத்தரவு பிரிக்கப்பட்டு ஜிவோ போடப்பட்டு அதற்கு தனி அமைப்பு ஏற்படுத்தப்பட்டு ஓய்வு பெற்ற நீதிமன்றத்துக்கு நீதிபதி தலைமையிலே குழு அமைக்கப்பட்டு பணியெல்லாம் துவங்குச்சு ஆட்சி மாற்றம் வந்த பிறகு திரு ஸ்டாலின் அதை கைவிட்டுட்டார் அனைத்துலக முருகன் தமிழ்நாடு அரசாங்கம்

எல்லா மத்தியும் சமமாகத்தான் கருது எல்லா ஜாதியும் சமமாகத்தான் கருது இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு ஒன்று தானே வேற வேற என்ன செஞ்சிருக்காரு அவரு சொல்லு இந்த மைக்கு கண்டா அவருக்கு வியாதி மாதிரி மைக்கு கண்டா உடனடியாக பேட்டி கொடுப்பார் ஏறும் போது ஒரு பேட்டி கொடுப்பார் இறங்கும் போது அவர் பேட்டி கொடுப்பார் ஆகவே எல்லாரும் உழைத்து பதவிக்கு வந்தவர்கள் உழைக்காமல் பதவிக்கு வந்து ஒரே தலைவர் பாரதிய ஜனதா கட்சி தலைவர் கொடுத்திருந்தாங்க அவர் என்ன உழைப்பு கொடுத்தாரு இந்த பாரத ஜனதா கட்சிக்காக அந்த பாரத ஜனதா கட்சியில் எத்தனை பேர் முன்னணி தலைவர் இருந்தாங்க அவருக்குலாம் அந்த வாய்ப்பு கிடைக்கல இவர் ஏதோ வழியில் தலைவர் பதவி பெற்றார் அதை கொண்டு என்றைக்கு தலகால் புரியாமல் ஆடிக்கொண்டு கின்றார் நாங்களெலாம் இந்த கட்சிக்கு வரணும்னு சொன்னால் எங்களுக்குலாம் எந்த பின்புலமும் இல்லை ஒரு கிளைச்சாளர் வந்து ஒண்டிப்புறந்து மாவட்ட பொறுப்பிலேருந்து மாநிலப் பொறுப்பு வந்தோம் எம்எல்ஏ எம்பி அப்புறம் அமைச்சர் அப்புறம் தான் முதலமைச்சராக வந்தோம் ஆக கட்சிக்கு பொதுச்சேலாக வந்து எடுத்த உடனே வந்தால் ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் உழைத்த பிறகு தான் இந்த நிலைக்கு வந்திருக்கிறோம் அதனால் ஒவ்வொரு பதிலும் என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு நன்றாக தெரியும் கட்சியிலும் சரி மக்களிடத்திலும் சரி ஆனால் அவள் இதுவரைக்கும் எந்த அரசு பதிலும் வரல எங்கே வந்திருக்காரு மக்களை பற்றியே தெரியாத ஒரு தலைவர் அவருக்கு ஒரே முதலீடு வாய் நாக்கு தான் வேறு ஒன்றுமே கிடையாது சொல்லுங்க நான் விளையாட்டாக சொல்லலை என்ன செஞ்சிருக்கார் அவர் இந்த மாநில பாரதிய ஜனதாவின் மாநில தலைவராக பொறுப்பேற்ற பிறகு தமிழ்நாட்டுக்கு என்ன கொண்டு வந்திருக்காரு என்ன நிதி கொண்டு வந்திருக்காரு இன்னைக்கு புயல் அடிச்சது வெள்ளம் வந்தது நிவாரணம் வாங்கி தர முடியல என்ன செஞ்சார் கூட இந்த மாநில எதிர்கட்சி இருந்தாலும் உரிமைக்கு பாதிக்கிற போது குரல் கொடுக்கிறோம் எதுவுமே இல்லையே தன்னை முன்னிலைப்படுத்தி தான் பேசிட்டு இருக்கார் அவருடைய எண்ணம் தன்னை முன்னிலைப்படுத்தி விளம்பரப்படுத்தி வர வேண்டும் என்றதான் எண்ணமாக என்னுடைய க எனக்கு தெரிய வருகிறது இப்போ கூட மெட்ரோ திட்டம் தொடர்பான தகவல் உரிமை திட்டத்தில் உரிமை இதில் வந்து கூட்ட போது நிதியை தான் வந்து தமிழக அரசுக்கு அதை பற்றியில் அவளுக்கு கவலையே கிடையாது தமிழ்நாட்டுடைய மக்களை தமிழ்நாட்டுடைய வாக்கு தேவை ஆனால் தமிழ்நாட்டு மக்களுடைய நலன் புறக்கணிக்கப்படுறாங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு தமிழ்நாட்டுக்கு தேவையான நிதியை பெற்றுத்தர முடியல நீங்கள் மெட்ரோ ரயில் திட்டம் அண்ணா திமுக ஆட்சியில் ரெண்டாம் கட்டம் கொண்டு வரப்பட்டு மிகச் சிறப்பாக செயல்பட்டது அப்பொழுது மத்திய அமைச்சராக இருந்தவர் அழைத்து வந்து அடிக்கல் நாட்டினோம் அந்த பணி வேகமாக நடந்துட்டு அதுக்கு தேவை நிதி கூட ஒதுக்கலையே இன்றைக்கு வட மாநிலத்தில் அதிகமான நிதி தாராளமாக வழங்குறாங்க ஆனால் தமிழ்நாட்டுக்கு தேவை நிதி வழங்க மறுப்பது ஒரு வஞ்சனையாக தான் பார்க்கப்படுகிறது

அது நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்குது உச்ச நீதிமன்றத்தில் அப்படி இருக்கின்ற பொழுது கூட விடாப்படியாக அதுவும் மக்கள் அதிகமாக நடமாடக்கூடிய பகுதியில் இந்த கார் பந்தை நடத்த வேண்டுமா ஏற்கனவே கார் பந்தை நடத்துவதற்கு ஒரு இடத்தை நாங்கள் தெரிஞ்சோம் இருங்காட்டு கோட்டையில் இருந்தால் இருங்காட் கோட்டையில் இதுக்கு ஒரு மைதானம் இருக்குது அங்கே போய் கார் பந்தை நடத்தக்கூடாதா சிந்திச்சு பாருங்க இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கிற பல மக்கள் சைக்கிள் கூட இல்லாமல் இருக்கிறாங்க நீங்கள் செல்பு செல்ஃபில் வளர்ந்தீங்க அதை நாங்கள் வேணான்னு சொல்லலை ஆனால் இப்படி கார் பந்தயம் நடத்த வேண்டிய அவசியம் தேவைதானா தமிழ்நாட்டுக்கு அதுவும் அந்த பகுதியில் மருத்துவமனை இருக்குது இன்றைக்கு சென்ட்ரல் ரயில் இருக்குது தலைமைச் இருக்குது அங்கே இருக்கிற போர்ட் இருக்குது துறைமுகம் இருக்கிறது டிஃபென்ஸ் இருக்குது இப்படி ஒரு முக்கியமான பகுதியில் வந்து இப்படிப்பட்ட கார் பந்தையை நடத்துவது அவசியமாக சிந்திச்சு பாருங்க இதையெல்லாம் அவருடைய விளம்பரத்திற்காக செய்யப்பட வேண்டிய ஒரு செயல்பாடாக தான் நம்ம பார்க்குறோம் மக்களை பற்றி அக்கறை இல்லாத ஒரு அரசாங்கமாக தான் மக்களுடைய பார்வைக்கு இது தென்படுது இந்த அரசாங்கம் திருப்பி அது ஏற்கனவே இருந்திருக்குது இதுல இல்லை ஆரம்பத்திலிருந்து இப்படித்தாங்க இருக்குது இனிமேல் திமுக ஆட்சி வந்த பிறகு மட்டும் இப்படி கொடுத்தா கொடுக்கல இதாக இவர்கள் மத்தியில் ஆட்சி இருக்கும்போது அப்படித்தான் இருந்தது திராவிட முன்னேற்றக் கழகம் மத்தியிலே ஆட்சி இருந்த பொழுது இப்படி தான் அந்த வரி பகிர்வில் நமக்கு கிடைக்க வேண்டிய வரியெல்லாம் குறைச்சி தான் கொடுத்தாங்க திராவிட முன்னேற்ற கழகம் பதிமூணு ஆண்டு காலம் மத்தியிலே ஆட்சி அதிகாரம் இருந்தது அப்போ என்ன நிதி அதிகமாக வாங்கிட்டாங்களா ஒன்றும் கிடையாது ஆகவே தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலில் தேசிய கட்சியோட கூட்டணி வைக்காம நாங்கள் தனித்து போட்டிக்கிட்டு நம்முடைய மாநில உரிமைகளை பாதுகாக்க நமக்கு கிடைக்க வேண்டிய நீதி கிடைக்க வேண்டும் நம்முடைய மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை பெற வேண்டும் சுயமாக பெற என்பதற்காகத்தான் நாங்கள் தனிச்சே நின்றோம் ஏன்னா தேசிய கட்சியோட கூட்டணி அமைச்சிட்டா கூட்டணி தர்மம் என்ற ஒரு பேர் வந்துடுது தமிழ்நாடு மக்கள் பாதிக்கப்படுகின்றவர்களோட அந்த கூட்டணி தர்மத்தின் அடிப்படையில் அவளை ஆதரிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுரும் அந்த நிலை இருக்கக்கூடாது என்பதற்காக தான் நாங்கள் இந்த தடவை தனிச்சு போட்டிட்டு யார் ஆட்சிக்கு மத்தியிலே வர என்பது கிடையாது யார் தமிழ்நாட்டுக்கு நன்மை செய்வா என்பதுதான் எங்களுக்கு முக்கியம் ஏன்னா வாக்களிக்கக்கூடிய மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் அப்படி வாக்களிக்கின்ற மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று சொன்னால் நம்ம சுயமாக சுதந்திரமாக செயல்பட வேண்டும் அப்படி செயல்பட்டால் தான் நம்முடைய உரிமைகளை பெற முடியும் இல்லைன்னா நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான நன்மைகள் பெறவே முடியாது அதை பால பல காலகட்டத்தில் நாம் பார்த்துட்டோம் இப்பவும் நான் அப்படிதான் சொல்கிறேன் தமிழ்நாட்டு மக்களுக்கு யார் நன்மை செய்கிறாங்களோ அவர்கள் ஆதரிப்போம் தமிழ்நாட்டு மக்களுக்கு யார் தீங்கு அளிக்கின்றார்களோ யார் பாதகமாக நடந்தீர்களோ அவர்களை எதிர்ப்போம் அதுதான் நான் இப்போ சுட்டு இருக்கிற காட்டுறேன் எதுக்காக போனாரு என்ன எதுன்னு மக்களுக்கு தெரியும் ஊடக தெரியும் அதை நீ போட மாட்டேங்கிறீங்க தயவு செய்து நண்பர்களை நல்ல செய்தி போடுங்க நாட்டில் எவ்வளவு பிரச்சனை நடக்குது அதையெல்லாம் எடுத்துட்டு போய் மக்களுக்கு சேர்த்துங்க இன்னைக்கு தமிழ்நாடு எவ்வளவு மோசமா போயிட்டு இருக்குது சட்ட ஒழுங்கு எந்த அளவுக்கு மோசம் இருக்கு நல்லா சொல்லுங்க பார்க்கலாம் எங்கே பார்த்தாலும் போதைப் பொருள் விற்பனை இன்றைக்கு போதைப் பொருள் விற்பனை நடக்காத இடமே இல்லை எல்லாம் போதைக்கு அடிமையாகி அங்கங்க கொலை கொல்ல திருட்டு பாலியல் இப்படி தொடர்ந்து நடக்குது கிருஷ்ணகிரியில் நடக்குது அண்மையில் நடக்குது இல்லையா நாமக்கல் திருச்சி இல்லையா இல்லை நடக்குது தஞ்சாவூர் திருச்செங்கோடு இப்படி ஒசூர் நினைக்கிறேன் கிருஷ்ணகிரி மாவட்டத்துல இப்படி மோசமான கிருஷ்ணகிரியில நடக்குது இதையெல்லாம் எதனா நடக்குது எல்லாமே போதை பொருளால நடக்குது எங்க பார்த்தாலும் கொலை கொலை நடக்காத நாளே இல்ல தினம் பத்திரிக்கை ஊடகத்தில பார்த்து செய்துதானே சொல்றாங்க இந்த கொலை நடப்பதற்கு மூல காரணமே இந்த போதைக்கு அடிமையாகி அதன் மூலமாதான் அந்த கொலைய நடக்குது நான் பலமுறை நான் சட்டமடத்துலயும் பேசிட்டேன் ஊடகத்திலயும் பேசிட்டேன் அறிக்கை வேலையை விட்டேன் இந்த அரசாங்கம் இதை கட்டுப்படுத்துறதுக்கு எந்த நடவடிக்கை எடுக்கல மிக மோசமான சூழ்நிலைக்கு தமிழ்நாடு போயிட்டு இருக்குது போதைப் பொருள் நிறைந்த மாநிலமாக தமிழ்நாடு காட்சி அளிச்சிட்டு இருக்குது அனைத்து கூட பத்திரிகைகளுக்கும் வணக்கம் நன்றி